ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSCயில் புதுசாக வேகன்சி விட்டுருக்காங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து TNPSC vacancy விட்டுருக்காங்க. என்றைக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 27/12/2018 அன்றைக்கி விட்டுருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் அப்சல்யூட்லி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு தான். எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 580 வேகன்சி டோட்டலாக. ஓகேவா? இது வந்து ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண முடியும். இது என்ன போஸ்டிங்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அதான் போஸ்டிங் நேம். அதுக்கு தான் வந்து கேட்டிருக்காங்க. பாருங்கள், அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அதுக்கு வந்து எவ்வளோ இது அப்படின்னு சொல்லிட்டு விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 576. அதுக்கப்புறமா இன்னொரு போஸ்டிங் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சி. ஓகேவா? ஒன்லி ஃபார் ST candidates. அவங்களுக்கு வந்து மொத்தம் 4 வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. அது பாருங்கள், டோட்டலாக வந்து 580 வேகன்சி டோட்டலாக. அதுக்கு வந்து நெக்ஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு ப்ளஸ் ஒரு அக்ரிகல்ச்சர் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் அக்ரிகல்ச்சரின் டிப்ளமோ, அது வந்து ஒரு 2 இயர்ஸ் வரும். அது வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது எப்படி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 10th plus 12th plus 2 years in diploma in agriculture or any recognised university. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், இல்லை காந்தி கிராம் ரூரல் இன்ஸ்டியூட், அதாவது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் உள்ள யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு institute under the commissioner of agriculture. இது நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டார்டிங் ஏஜே வந்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 18 இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு போஸ்டிங்க்கு SC ST MBC அதெல்லாம் எல்லா கேஸ்ட்டுக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. இதே செகண்ட் போஸ்டிங்க்கு அப்படி அதுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ். ஓகேவா? 30 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது. ஓகேவா? 18லேருந்து நீங்கள் இது பண்ணலாம். 30 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? 18லேருந்து 30க்குள்ளே இருக்கும். நெக்ஸ்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் 150 கட்ட வேண்டாம். சப்போஸ் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் நீங்கள் 150 பே பண்ணணும். ப்ளஸ் இதுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 100, அதுவும் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சேல்ரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு தனியாக ஒரு இதுக்கே கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வந்து எவ்வளோ சேல்ரி அப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட்டே 20,600 வரும். மேக்ஸிமம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 65,500 வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சேல்ரி பே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ் அதெல்லாம் வந்து ஏறும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா written exam, personal interview and document verification. இதுதான் தெரியும் உங்களுக்கு, தெரியும் TNPSC எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பாருங்கள் எப்போது கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் டேட் எப்போ அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 27/1/2019, ஜனவரி 27 தான் வந்து லாஸ்ட் டேட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து பே பண்ணுறது வந்து நெட் பேங்கிங் தான். இல்லைனா வந்து செலானில் கூட நீங்கள் வந்து எடுத்து அனுப்பலாம். அது என்றைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 29/1/2019. நெக்ஸ்ட் என்றைக்கு எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 7/4/2019. பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டாக நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.